அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நான் சுப்பிரமணியன், RUKCHO BIOTECH. இன்றைக்கி நம்ம விவசாய ஆலோசனை குழுவில் ஒரு விவசாயி இந்த கொடி ஐட்டத்தை போட்டு, சார் என் வயலில் இந்த மஞ்சள் நோவு இருக்குது, இன்னொன்று நான் வேறு வந்து இந்த பந்தல் ஐட்டம், கொடி ஐட்டம், பீர்க்கன், பாகல், சொரை, பூசணிக்காய், கல்யாண பூசணி, இது மாதிரி ரெகுலராக போடுறவன், இந்த மஞ்சள் நோவு வந்துக்கிட்டே இருக்குது, இதுக்கு என்னதான் சார் தீர்வு அப்படின்னு சொல்லி கேட்டார். நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த வைரஸ் நோயை வந்து பரப்புறது ஒரு சாறுறிஞ்சும் பூச்சி. அது பேனு, செம்பேனு, வெள்ளை கொசு, அது மாதிரி எது வேணால் இருக்கலாம். அதை வந்து நீங்கள் இப்போ தான் விதை போடுறீங்க அப்படின்ற பட்சத்தில் அடி உரத்தில் நம்ம இந்த மஞ்சள் கலர் பாக்கெட் அல்மைட்டி இதை ஆரம்பத்திலே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் முதல் மேலுரத்தில் நம்ம அந்த இன்ஃபினிட்டியை கொடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து இந்த வைரஸ் நோய் இல்லாமல் பார்த்துக்கலாம். இல்லை சார் நான் விதை போட்டுட்டேன், இப்போ வந்திருக்கிறதுல இந்த மஞ்சள் நோய் வந்திருக்குனாக்கா இன்ஃபினிட்டியை மட்டும் வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்ப்ரே கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு வேர் சிகிச்சை கொடுத்துட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இந்த வைரஸ் நோயிலேருந்து நிலைத்த நீடித்த நிரந்தர தீர்வு கிடைக்கும். ஸோ பந்தல் போடுறவங்க, கொடி ஐட்டம் போடுறவங்க இனிமேல்ட்டு இந்த வைரஸ் நோய்க்கு பயப்பட வேண்டாம். அல்மைட்டி இன்ஃபினிட்டி உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். ரொம்ப thanks. Thank you. Bye.